ஆறாம் வகுப்பு இயல் 1 இன்பத்தமிழ். சொல்லும் பொருளும்: நிர்மித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். சரியான பதில் சமூகம். ஆப்ஷன் சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஷ் ஆக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செஞ்சால் என்னவா இருக்கும்? மகிழ்ச்சி, கோபம், வருத்தம், அசதி. சரியான பதில் அசதி. அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நிலவு கூட்டல் என்று. இதனுடைய சரியான பதில் நிலவென்று. ஆப்ஷன் ஆ என்பது சரியான பதில். நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். ஆப்ஷன் ஆ சரியான பதில். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. சரியான பதில் ஆப்ஷன் ஆ அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். ஆப்ஷன் ஆ சரியான பதில். இன்பத் தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக. விளைவுக்கு, விளைவுக்கு நீர். சரியான பதில். அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஒத்த ஓசையில் முடியும் இயைபு. இயைபு என்றால் இறுதியில் வரக்கூடியது. இறுதி எழுத்தோ அல்லது ஓசையோ ஒன்று போல் வருவது இயைபு. அந்த ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ இறுதி எழுத்து தான் இயைபு. இப்போ அமுதென்று பேர் நேர், பேர் ஊர், பால் வேல், வான் தேன், தோல் வால். இதுல பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்து ஒன்று போல் வந்ததால இது இயைபு. சில நேரங்களில் இறுதி ஓசை ஒன்று போல் வரும், அது இயைபு.
சார், உங்களுக்கு வேணும்னா திருப்பி வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம்.
பாரதிதாசன் குருவினா. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? அமுது, நிலவு, மனம் இவைகளே பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்களாகும். நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? தமிழை நான் பெற்று வளர்த்து பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்க்கும் தாய்க்கு ஒப்பிடுவேன். இதை எளிமையாகவும் எழுதலாம். தமிழை நான் என் விழியோடு ஒப்பிடுவேன். தமிழை நான் என் உயிரோடு ஒப்பிடுவேன். தமிழை நான் என் இரு கண்களோடு ஒப்பிடுவேன். இந்த மாதிரி எந்த விடை வேணாலும் எழுதி கொள்ளலாம். சிறுவினா. இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. மனப்பாட வரிகளே பிள்ளைகளை எழுத சொன்னால் எளிமையா இருக்கும் உங்களுக்கு. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? என்னுடைய பதில் எந்த ஒரு பயிர் விளைச்சலுக்கும் அடிப்படை தேவையானது நீர்தான். நீரின்றி விளைச்சல் இல்லை. அதுபோலவே மக்களின் எல்லா வளர்ச்சியிலும் அடிப்படையாக அமைவது தமிழே. இதுவே சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பாகும் அப்படின்ட்டு எழுதி முடிக்கணும்.